பிஜேபி காரன் RSS காரங்கிட்ட பணம் வாங்கி பொறுக்கி தின்ற நீ தந்தை பெரியாரை பத்தி அவதூறு, அதுவும் வந்து பிட்டு படம் ஓட்டுறானுங்க. மேலே கட் பண்ணிருந்து கீழே கட் பண்ணிருந்து நடுவுல ஒரு பிட்டு படம் போடுவான் பாரு, அந்த மாதிரி பிட்டு படம் ஓட்டி நிற்கிறானுங்க. ஒரு வரலாறு செய்தியை முழுசா சொல்றது கிடையாது. அது கார்த்திகான ஒரு பாப்பா ஒண்ணு, அந்த மாதிரி பேசுது பாரு, பேசும்போதே நமக்கு வெறுப்பாயிடுது. ஏன் தான் இந்த பிள்ளைங்களை வந்து ஒரு மனநல வளர்ச்சி இல்லாத மாதிரி ஒரு மூளை குன்றி போயிருந்தா எப்படி இருக்குமா அந்த மாதிரி பேசுதுங்க. அதுங்க ரொம்ப வேதனையா வேற இருக்குது. அதுங்களை தயார் பண்றான். அந்த அம்மா பேசுது கருணாநிதி கருணாநிதி கருணாநிதி. யாரு கருணாநிதி? உனக்கு என்ன தெரியும் கருணாநிதியை பத்தி? பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும் என்று சட்டம் கொண்டு வந்த தலைவன் கருணாநிதி. தந்தை பெரியார் 1929 செங்கல்பட்டு மாநாட்டிலே பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும் என்று சட்டம் தீர்மானம் போட்டாரு. 60 வருஷம் போட்டு 89 ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பெண்ணூருக்கு சொத்துரிமை கொடுனாரு. உன் அப்பன் கொடுக்க மாட்டானா, உன் பாட்டன் கொடுக்க மாட்டானா, உன் அண்ணன் தம்பி கூட பிறக்கிறவன் உனக்கு சொத்து கொடுக்க கூடாதுன்னா, பொம்பளைங்களுக்கு படிக்க கூடாதுன்னா, உன் அத்தை வீட்டுக்கு போற பொண்ணுக்கு ஊரா வீட்டு பொண்ணுக்கு வீட்டுல பொண்ணு பிறந்தா பையன் பிறந்தாதான் தனக்கு பிறந்தான், பொண்ணு பிறந்தா ஊரானுக்கு பிறந்ததான். இப்படி எல்லாம் பேசணும் இந்த சமூகம். இன்னைக்கு படித்த பெண்ணின் குடும்ப பல்கலைக்கழகம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்தது இங்க திராவிட இயக்கம். அந்த பொம்பளைங்களை விட்டு அந்த பாப்பாவை விட்டு நீ ஒரு கலைஞரை அப்படி கேவலமா பேசுற. கருணாநிதி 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 பேரிட்டு சொல்றது தப்பு கிடையாது. ஒரு முறை இருக்குதுல்ல, ஒரு வயசுக்கு மரியாதை இருக்குதுல்ல, எல்லாமே இருக்குல்ல. யாருன்னே தெரியாம ஒரு தலைவனை பத்தி பேசினுக்கிற. ஆபரேஷன் பண்ணி பெட்ல போட்டாங்களா அவர் கலைஞரை, தண்ணி கொடுக்க கூடாதுன்னு, ஒரு மணி நேரத்துக்கு தண்ணியே கொடுக்காதீங்க அப்படின்னு. வேணும்னா வந்து நாக்குல சொட்டா சொட்டா வைக்கலாமா? அப்ப ஒரு அம்மா நரசம்மா இருக்காங்க. அந்த அம்மா வந்து தண்ணி கேட்கறாரு, தண்ணி கொடுக்க கூடாது, நாக்குல ஒன்னா சொட்டு தண்ணி ஒன்னா வைக்கலாம் அப்படின்னு. உன் பேர் நம்ம காவேரியான்னு கேட்கறாரு. அந்த தலைவனுக்கு ஒரு போராட்டத்தின் உணர்வு எப்படி ஊறி போய்க்குது ரத்தத்துல. அந்த தலைவனை பார்த்து நீ வந்து இவ்வளவு கேவலமா பேசுற. இன்னும் நிறைய வரலாறு இருக்குது, செய்தி இருக்குது, நிறைய பேசலாம், பேசிக்கினே போலாம். அதெல்லாம் மன வேதனை. நீங்க பேசும்போதுதான் எங்களுக்கு பத்தினு எரியுது. அவ்வளவு கடுமையா வரலாறு தெரியாம ஒரு மேடை போடுங்க. நாம் தமிழர் மக்களாக இது நீங்க நல்லா தாய்க்கும் அப்பனுக்கு பிறந்திருந்தா ஒரு மேடை போடுங்க. நாங்க ஒரு 4 பேர் வரோம், நீங்க ஒரு 4 பேர் உட்காருங்க, பேசுவோம். நீங்க என்ன கேட்கறீங்களோ நாங்க அதுக்கு பதில் பேசுறோம். பெரியார் பேசுற மேலே வெட்டிட்டு கீழே வெட்டிட்டு நடுவுல இருக்கிறதுல கேப்ல சந்து சந்து பாடாதீங்க. இது வந்து பொறுக்கி தூண்டுறதுக்கான வேலை. நீங்க நாணயமானவர்களா இருந்தா, நேர்மையானவர்களா இருந்தா விவாதத்துக்கு வாங்க. அண்ணாதுரை கிட்ட விவாதத்துக்கு வந்தார் சோமசுந்தர பாரதியார். ஜுரம் எனக்கு தலைவலின்னு ஓடிட்டாரு, ட்ரெயினுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு ஓடி போயிட்டாரு. எல்லாரையும் பார்த்து தான் வந்துக்கிறோங்க. நாங்க யாரையும் பார்க்காம வரல, வரலாறு தெரியாம வரல, எல்லாரையும் பார்த்துட்டு தான் வந்துக்கிறோம். சீமான் என்றவன் எங்களுக்கு ஒரு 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 பையன், ஒரு ஆளே கிடையாது அவன். நீ என்னடா ஒரு ஆளு? நீ என்ன ஒரு ஆளு? என்னடா தத்துவம் இருக்குது உங்ககிட்ட?
பெரிய பெரிய ஆளுகிட்ட படிச்சு பெரிய பெரிய எல்லாத்தையும் ஆய்வு பண்ண ஆளே உங்ககிட்ட தேவையில்ல. சாதாரண டிங்கர் குமரன் போதும் உனக்கு. நீ உட்காந்து பேசலாம், நீ பார்க்கலாம். நீ கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். 35 வருஷம் இந்த பொது வாழ்க்கையில இருக்கிறோம். 90ல வந்து இந்த அமைப்புக்கு இந்த கூட்டம் ஆரம்பிச்ச உடனே முதல் வாட்டி நம்ம போடும்போது ஒரு மாதிரி கதறி கிதறி எல்லாம் ஒரு மாதிரி ஆயிட்டானுங்க. போனோம் ரெண்டாவது வாரம் நம்ம பண்ணும்போது விடமாட்டோம், நாங்க நிகழ்ச்சி நடத்தக்கூடாது, கலாட்டா பண்ணுவோம் அப்படி இப்படின்னு போலீஸ்கிட்டலாம் போய் நின்று எல்லா பிரச்சனையும் பண்ணாங்க. நாங்க எதுவும் கேர் பண்ணல. இங்க நாங்க எவ்வளோ பார்த்தோம், நாங்க இந்த பகுதியில நாங்க எவ்வளோ பார்த்துருக்கோம். ராமகோபாலம் உதவாயின்னு போன இடம் இந்த இடம், சும்மா ஒன்றும் கிடையாது. இது வரலாற்றுல நீண்ட காலம் எங்களுக்கு கூட பயணிச்சவர்களுக்கு தெரியும் இந்த செய்தி. ராமகோபாலன் வந்து விநாயகருக்கு பால் ஊத்துறதுக்கோசம் இங்க வருவேன் அப்படின்னும் போது அப்ப பத்ரிநாராயணன் எங்களுக்கு முன்னோடி, எங்களுக்கெல்லாம் ஒரு குருநாதர் மாதிரி, அவங்களால தான் நாங்கள் இந்த இயக்கத்துக்கு வரோம். ராயப்பேட்டை ஸ்டேஷன்ல போய் எழுதி கொடுக்குறோம், ராமகோபாலன் இங்க வரக்கூடாது, வந்தா நாங்க சண்டை போடுவோம் அப்படின்னு. அவர் வீரத்துறவி, அந்த மாதிரி இடத்துக்கு தான் நான் வருவேன்னு வந்தாரு. காரை விட்டு இறங்கும் போது அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த காரெல்லாம் கொளுத்தியாச்சு. ராமகோபாலனை தூக்கிட்டு ஓடிட்டாங்க போலீஸ். அப்பெல்லாம் நாங்க சின்ன பசங்க, இப்ப இருக்கிற மாதிரிலாம் விட்டுருக்க மாட்டோம், அது வேற விஷயம். அந்த மாதிரி இடம் இங்க அந்த பூச்சாண்டிலாம் வேணாம். இப்ப கூட நம்ம தோழர் போலீஸ்லாம் கம்மியா இருக்குது, எதனா இதுனா அதெல்லாம் ஒண்ணு. அவன் என்ன பண்றானோ பண்ணட்டும், பாத்துக்கலாம். அவன் என்ன பண்றான், ரெண்டு பேரும் அடிச்சுட்டு போயிடுவான், நாங்க வந்து இல்லை என்ன பண்ணிடுவான், பாத்துக்கலாம். அப்பதானே நமக்கு வசதியா இருக்கும், நம்மளையும் யாரும் கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு சும்மாவே வேற வேலை கிடையாது, எப்ப பார்த்தாலும் இதான் பண்ணுவீங்களா, பேச வேண்டியது தானே, கூட்டம் போட வேண்டியது தானே, கருத்தியலா சொல்ல வேண்டியது தானே சில பேர் சொல்லுவாங்க. அதனால என்ன பண்றீங்களோ பண்ணுங்கன்னு அந்த சப்ஜெக்டை விட்டுட்டு இப்ப ஒரு 4 முஸ்லீம்களை உட்கார வச்சுக்கிட்டு எவ்வளவு ஒரு தந்திரமா, எவ்வளவு ஒரு ஐயக்கத்தனமா அந்த முஸ்லீம்களுக்கே தெரியாத அளவுக்கு அவங்கள உட்கார வச்சு பெரியாரை பத்தியும் தமிழ் தேசியத்தை பத்தியும் இந்த மண்ணுக்கோசம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்ய பழுத்த பழன்ற மாதிரி அவர் வாழ்நாள் முழுவதும் இந்த சமூகத்துக்கோசம் பாடுபட்ட ஒரு தலைவனை சும்மா சூன்னு சொல்லிட்டு போ அப்படின்ற மாதிரி அந்த பாப்பாக்களை வச்சுக்கிட்டு சீமான் செய்யறாரு. RSS மேடையில எவ்வளவு ஒரு ஐயக்கத்தனம். RSS மேடையில நீ உட்காந்து பாரதியை பத்தி பேசிட்டு பெரியாரை பத்தி நீ குறை பேசிட்டு RSS மேடையில நின்று எந்த RSS, யாரை கொன்னது RSS? Vinayaka Godse என்ற ஒரு பாப்பா, நாதுராம் விநாயக கோட்சே என்ற ஒரு பாப்பா காந்தியை கொலை பண்றான். எப்படி கொலை பண்றான்? துப்பாக்கியில சுடுறான். இதுதானே எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த துப்பாக்கியில சுடுறதுக்கு முன்னாடி கையில இஸ்மாயில் பச்சை குத்திக்கிட்டு பரிசோதனையில கூட, அதாவது உடல் கூராயில கூட வந்து தான் முஸ்லீம்னு தெரியணும்னு சுண்ணத்து பண்ணிக்கிட்டு இந்த நாட்டினுடைய மகாத்மா காந்தியை கொலை பண்றான் நாதுராம் விநாயக கோட்சே. அந்த RSS மேடையில ஏறி அதுல பேசிட்டு நீ மறுநாள் ஒரு நாங்க கூட்டம் போட்டோன்றக்கோசம் மறுநாள் ஒரு நீ 4 முஸ்லிம்களை வச்சு பேசுறியே, இது எவ்வளவு பெரிய ஐயக்கத்தனம் இது. தந்தை பெரியார் சொல்றாரு, அந்த பிரச்சனை ஆகும்போது வானொலியில பெரியார் சொல்றாரு, இவன் பேரு இஸ்மாயில்னா இவன் அப்பன் பேர் என்னடா பாருன்னு சொன்னார் தந்தை பெரியார். இவன் பேர் இஸ்மாயில்னா இவன் அப்பன் பேர் என்ன அதை பாடுறான்னு உலகுக்கு அறிய வச்ச தலைவன் தந்தை பெரியார். அந்த பெரியார பிள்ளைகா பசங்களை உட்கார வச்சுன்னு பேசாத வார்த்தைகளை வச்சு பேசுறீங்க. நீங்க சொல்றீங்க, இது எவ்வளவு பெரிய ஐயக்கத்தனம். தந்தை பெரியார் சொன்னார், தமிழ்நாடு தமிழருக்கு கையில பச்சை குத்தி கொள்ளுங்க அப்படின்னு பெரியார் சொல்றாரு. அத கல்கி கிருஷ்ணன் என்றவர் எலி வலை எலிக்கே அப்படின்னு எழுதுறான், கேலி பண்றான். அப்ப பெரியார் சொல்றாரு, எலி வலையா இருந்தாலும் தனி வலை ஓணுன்னு சொன்ன தலைவன் தந்தை பெரியார். எலி வலையானாலும் தனி வலை வேண்டும் என்று கேட்ட தலைவன் தந்தை பெரியார். ஒரு இந்திய தேசியத்தை எதிர்த்து போராட உனக்கு துப்பு கிடையாது. தமிழ் தேசியத்திற்கு எதிர்ப்பு யார்? எது? இந்திய தேசியம் தானையா? பார்ப்பன பணியா கும்பல் தானையா? ஒரு வர்க்க போராட்டத்தை இங்க நடத்துறதுக்கு உனக்கு துப்பு கிடையாது. நீ திராவிடத்தை புடிச்சு இங்க தொங்கி நிக்கிறீங்க. தமிழ் இன்னைக்கு வந்து நம்ம கச்சத்தீவை கொடுத்துட்டாங்க. கச்சத்தீவை எவையா எடுத்துக்கினா? மத்திய அரசாங்கம் இந்திய தேசியம் தானே கச்சத்தீவை கொண்டு போயிடுச்சு. நாளுக்கு நாள் மீனவன் வந்து செத்துக்கினுக்கிறான். கலைஞர் கொடுத்துட்டாரு, கலைஞர் கொடுத்தாரு, கலைஞரை பூச்சி தொங்கி நிக்கிறீங்க. முட்டா பசங்க மாதிரி பேசி நிக்கிறீங்க. கலைஞர் கொடுக்க முடியுமா? அப்படி கச்சத்தீவை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் கலைஞரால முடியுமா? கொடுக்க முடியுமா? ஒரு முதல்வரால முடியுமா? ஒரு முதல்வருக்கு என்ன தேவையோ அந்த தேவைக்குள்ளதான் நின்று இன்னைக்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம். தந்தை பெரியார் சொன்னாரு, செஞ்சான் சார்த்திகோட்டில் வந்து புல்லு வளர்ந்துச்சுன்னா அந்த புல்ல வந்து இன்னைக்கு இருக்கிற முதல்வர் வெட்ட முடியாது. டெல்லிக்காரனுக்கு போன் போட்டு கேட்கணும், புல்லு வளர்ந்துச்சு, குப்பை ஆகி போச்சு, நான் சுத்தம் பண்ணிக்கலாமான்னு. அந்த அளவுக்கு தான் இருக்குது முதல்வருடைய பதவி. அந்த அளவுக்கு தான் நீங்க பதவிக்கு பவர் கொடுத்து வச்சுக்கிறீங்க. ஆனா அப்படி இருக்கிற ஒரு நிலைமையில இருக்கும்போது கச்சத்தீவை தூக்கி கலைஞர் கொடுத்துட முடியுமா? அப்ப உன் கச்சத்தீவு போனதுக்கு காரணம் எது? இந்திய தேசியம். அந்த இந்திய தேசியத்தை எதிர்க்க உனக்கு துப்பு கிடையாது, வக்கு கிடையாது. நீ திராவிடத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிற. இந்தியத்தை பத்தி நீ இந்தியத்தை எதிர்த்து பேசு, இந்திய தேசத்தை பத்தி எதிர்த்து பேசு, பார்ப்பன பணியா கும்பலை பத்தி பேசு, வர்க்க போராட்டத்தை பத்தி நடத்தி, வர்ண போராட்டத்தை இங்க நடத்தி, எதுவுமே நடத்தாம நீ சுகமா வாழ்ந்துக்கணும் எப்படி இருந்த நீ? 2001 இதே பெரியார் பிறந்தநாள் கூட்டத்துக்கு நான் கூட்டின்னு வந்து உன்னை கூட்டம் போடுறேன், நோட்டீஸ் போஸ்ட் நான் தான் கொடுக்குறேன். அந்த கூட்டத்துக்கு நீ வரும்போது சும்மா சாதாரணமா ஒரு 4 பேர் கூட ரூம் மேட்டு மாதிரி இருக்கிற. அந்த 4, அது ரூமே சின்ன ரூமு, வளசரவாக்கத்துல பிருந்தாவன ஸ்ட்ரீட்ல இதுதான் வீடு. அப்ப ட்ரங்கு பட்டியில தான் துணி உனக்கு. 4 ரூம், 4 பேரோட சேர்ந்து ரூம்ல தான் நீ இருக்கிற. இன்னைக்கு ஒரு கார்ல வர, நீ வச்சு நீ வர காரே வந்து 60 லட்ச ரூபாய் 70 லட்ச ரூபாய் காருன்றாங்க. எங்க இருந்து வந்தது உனக்கு இந்த பணம்? அப்ப பிஜேபி காரன் RSS காரங்கிட்ட பணம் வாங்கி பொறுக்கி தின்ற நீ தந்தை பெரியாரை பத்தி அவதூறு, அதுவும் வந்து பிட்டு படம் ஓட்டுறானுங்க அவனுங்க. மேலே கட் பண்ணிருந்து கீழே கட் பண்ணிருந்து நடுவுல ஒரு பிட்டு படம் போடுவான் பாரு, அந்த மாதிரி பிட்டு படம் ஓட்டி நிற்கிறானுங்க. ஒரு வரலாறு செய்தியை முழுசா சொல்றது கிடையாது. அது கார்த்திகான ஒரு பாப்பா ஒண்ணு, அந்த மாதிரி பேசுது பாரு, பேசும்போதே நமக்கு வெறுப்பாயிடுது. ஏன் தான் இந்த பிள்ளைங்களை வந்து ஒரு மனநல வளர்ச்சி இல்லாத மாதிரி ஒரு மூளை குன்றி போயிருந்தா எப்படி இருக்குமா அந்த மாதிரி பேசுதுங்க. அதுங்க ரொம்ப வேதனையா வேற இருக்குது. அதுங்களை தயார் பண்றான். அந்த அம்மா பேசுது கருணாநிதி கருணாநிதி கருணாநிதி. யாரு கருணாநிதி? உனக்கு என்ன தெரியும் கருணாநிதியை பத்தி? பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும் என்று சட்டம் கொண்டு வந்த தலைவன் கருணாநிதி. தந்தை பெரியார் 1929 செங்கல்பட்டு மாநாட்டிலே பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும் என்று சட்டம் தீர்மானம் போட்டாரு. 60 வருஷம் போட்டு 89 ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பெண்ணூருக்கு சொத்துரிமை கொடுனாரு. உன் அப்பன் கொடுக்க மாட்டானா, உன் பாட்டன் கொடுக்க மாட்டானா, உன் அண்ணன் தம்பி கூட பிறக்கிறவன் உனக்கு சொத்து கொடுக்க கூடாதுன்னா, பொம்பளைங்களுக்கு படிக்க கூடாதுன்னா, உன் அத்தை வீட்டுக்கு போற பொண்ணுக்கு ஊரா வீட்டு பொண்ணுக்கு வீட்டுல பொண்ணு பிறந்தா பையன் பிறந்தாதான் தனக்கு பிறந்தான், பொண்ணு பிறந்தா ஊரானுக்கு பிறந்ததான். இப்படி எல்லாம் பேசணும் இந்த சமூகம். இன்னைக்கு படித்த பெண்ணின் குடும்ப பல்கலைக்கழகம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்தது இங்க திராவிட இயக்கம். அந்த பொம்பளைங்களை விட்டு அந்த பாப்பாவை விட்டு நீ ஒரு கலைஞரை அப்படி கேவலமா பேசுற. கருணாநிதி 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 பேரிட்டு சொல்றது தப்பு கிடையாது. ஒரு முறை இருக்குதுல்ல, ஒரு வயசுக்கு மரியாதை இருக்குதுல்ல, எல்லாமே இருக்குல்ல. யாருன்னே தெரியாம ஒரு தலைவனை பத்தி பேசினுக்கிற. ஆபரேஷன் பண்ணி பெட்ல போட்டாங்களா அவர் கலைஞரை, தண்ணி கொடுக்க கூடாதுன்னு, ஒரு மணி நேரத்துக்கு தண்ணியே கொடுக்காதீங்க அப்படின்னு. வேணும்னா வந்து நாக்குல சொட்டா சொட்டா வைக்கலாமா? அப்ப ஒரு அம்மா நரசம்மா இருக்காங்க. அந்த அம்மா வந்து தண்ணி கேட்கறாரு, தண்ணி கொடுக்க கூடாது, நாக்குல ஒன்னா சொட்டு தண்ணி ஒன்னா வைக்கலாம் அப்படின்னு. உன் பேர் நம்ம காவேரியான்னு கேட்கறாரு. அந்த தலைவனுக்கு ஒரு போராட்டத்துக்கு உணர்வு எப்படி ஊறி போய்க்குது பாரு ரத்தத்துல. அந்த தலைவனை பார்த்து நீ வந்து இவ்வளவு கேவலமா பேசுற. இன்னும் நிறைய வரலாறு இருக்குது, செய்தி இருக்குது, நிறைய பேசலாம், பேசிக்கினே போலாம். அதெல்லாம் மன வேதனை. நீங்க பேசும்போதுதான் எங்களுக்கு பத்தினு எரியுது. அவ்வளவு கடுமையா வரலாறு தெரியாம ஒரு மேடை போடுங்க. நாம் தமிழர் மக்களாக இது நீங்க நல்ல தாய்க்கும் அப்பனுக்கு பிறந்திருந்தா ஒரு மேடை போடுங்க. நாங்க ஒரு 4 பேர் வரோம், நீங்க ஒரு 4 பேர் உட்காருங்க, பேசுவோம். நீங்க என்ன கேட்கறீங்களோ நாங்க அதுக்கு பதில் பேசுறோம். பெரியார் பேசுற மேலே வெட்டிட்டு கீழே வெட்டிட்டு நடுவுல இருக்கிறதுல கேப்ல சந்து சந்து பாடாதீங்க. இது வந்து பொறுக்கி தூண்டுறதுக்கான வேலை. நீங்க நாணயமானவர்களா இருந்தா, நேர்மையானவர்களா இருந்தா விவாதத்துக்கு வாங்க. அண்ணாதுரை கிட்ட விவாதத்துக்கு வந்தார் சோமசுந்தர பாரதியார். ஜுரம் எனக்கு தலைவலின்னு ஓடிட்டாரு, ட்ரெயினுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு ஓடி போயிட்டாரு. எல்லாரையும் பார்த்து தான் வந்துக்கிறோங்க. நாங்க யாரையும் பார்க்காம வரல, வரலாறு தெரியாம வரல, எல்லாரையும் பார்த்துட்டு தான் வந்துக்கிறோம். சீமான் என்றவன் எங்களுக்கு ஒரு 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 பையன், ஒரு ஆளே கிடையாது அவன். நீ என்னடா ஒரு ஆளு? நீ என்ன ஒரு ஆளு? என்னடா தத்துவம் இருக்குது உங்ககிட்ட? பெரிய பெரிய ஆளுகிட்ட படிச்சு பெரிய பெரிய எல்லாத்தையும் ஆய்வு பண்ண ஆளே உங்ககிட்ட தேவையில்ல. சாதாரண டிங்கர் குமரன் போதும் உனக்கு. நீ உட்காந்து பேசுறா, நீ பார்க்கலாம். நீ கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். 35 வருஷம் இந்த பொது வாழ்க்கையில இருக்கிறோம். 90ல வந்து இந்த அமைப்புக்கு 35 வருஷம் பொது வாழ்க்கையில இருக்கிறோம். ஐயா ஆசிரியர் கூட இருந்தோம். அப்புறம் பெரியார் திராவிடர் கழகம் இருந்தோம். அப்ப தந்தை பெரியார் திராவிடமா ஆனோம். மறுபடியும் வந்து பெரியார் திராவிடமா ஆயிடுச்சு. இப்ப மறுபடியும் தந்தை பெரியார் திராவிடமா செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கு கால அனுபவங்களும் இருக்குது. உங்களை மாதிரி பிள்ளைக்கா பசங்க கிட்ட எப்படி அணுகுமுறை பண்ணணும்னு சிந்தனையும் இருக்குது. அதனால பெரியாரை நீ தூற்றினால் நாங்கள் பெரியாரை சாகும் வரை போற்றுவோம், போற்றுவோம் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன்.